அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தியாதித்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் உடையப்பன் குடியிருப்பு ஊரில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் இருபத்தோரு சென்ட் வச்சு தான் இந்த லேண்டை பிரித்து கொடுக்குறாங்க. அருமையான பிளாட்டு, நல்ல செம்மண் ஏரியா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. ரோடு போட்டு தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நல்லா ஸ்கொயரான பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் அருமையான இடம். உங்களுக்கு கீழக்காட்டுவிளை, மேலே காட்டுவிளை, பிள்ளையார்புரம், கேசவன்புதூர், உடையப்பன் குடியிருப்பு, முகிலன்விளை, பண்ணவளை, இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு போடக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்க்கணுன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு நாலேகால் லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். வடக்கு திசை பார்த்தது, தெற்கு திசை பார்த்தது, அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.